Hello friends, I am Prithiv Sethu. Thirumavalavan வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்த போகிறேன் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, அதுக்கு நீங்கள் முதலமைச்சர் வரணும்னு சொல்லிவிட்டு அவரை நேரில் போய் பார்த்துருக்கிறாரு, கேட்டிருக்கிறாரு. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐயா எங்களுக்கும் மதுவிலக்கு அதுதான் கொள்கை, ஆனால் சில அரசியல் நடத்துறதுல சில சிக்கல்கள் இருக்கிறதுனால எங்களால் அதை இப்போதைக்கு நடைமுறைப்படுத்த முடியல. இருந்தாலும் நான் இளங்கோ அவர்களையும் ஆர்எஸ் பாரதியையும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னு சொன்னால், திருமாவளவன் வந்து 1999லேருந்து ஆட்சியில் பங்கு வேணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறார். ஏற்கனவே ஒன்று கொளுத்தி போட்டார், எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்லிட்டு. இதை வந்து திமுக ஒத்துக்குமா? காங்கிரஸ் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்க நேரத்துலேயே அவங்களுடைய தயவில் மைனாரிட்டி அரசு அமைச்சது. ஜெயலலிதா கூட என்ன சொன்னாங்க, திரும்ப திரும்ப மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லி சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே காங்கிரஸ் வந்து அதில் பங்கு கேட்கணும்னு சொல்லி கேட்கும்போது முக அதாவது கலைஞர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அந்த வேலையே ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவங்களும் இந்த ஆள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு அதை விட்டுட்டாங்க. இப்போ திரும்பவும் திருமாவளவனுக்கு என்ன எண்ணம்னா, நாம் வந்து திமுகவிலிருந்து வெளியில் வரணுங்கிற முடிவில் தான் அவர் இருக்கிறார். நல்லா அவருடைய பேச்சு நமக்கு நல்லாவே தெரியுது. எப்படின்னு சொன்னால், அண்ணா திமுகவை கூப்பிட்ருக்கிறார் மதிவிலக்கு மாநாட்டுக்கு. கேட்கும்போது நிருபர்கள் கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, ஒரு கண் துடைப்பா, இது அரசியல் ஒன்றும் இல்லை, எலெக்ஷனுக்கு தான் நிறைய நாள் இருக்குது, 10-20 மாதத்துக்கு மேலே இருக்குது, இது முழுக்க முழுக்க மது விலக்கு வேணும் அப்படிங்கிறதுல எங்கள் கட்சி ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் நான் முதல்வரை சந்தித்து கோரிக்கை வச்சேன். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், எங்கள் கட்சி சார்பில் 2 பேர் அனுப்புகிறோம், மது விலக்கில் எங்களுக்கும் பரிபூர்ணமாக எண்ணம் உண்டு, ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சட்ட சிக்கல் இருக்குது அரசியல் நடத்துறதில்ல, மது ஒழிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டார். இந்த இவர் அமெரிக்காவில் போய் அது என்ன இது நிறைய முதலீடுகளை ஈர்க்க போயிட்டு 15 நாளைக்கு மேலே இருந்துட்டு வந்தார். அதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் இருக்கிற முதல்வருக்கு இந்த மாநாடு நடக்கிற இடத்துல ஒரு அரை மணி நேரம் போய் இருக்க முடியாதா? அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ஆள் நம்ம கூட்டணி விட்டு வெளியேறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார், அதிமுக கூட போகலாங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த திருமாவளவன் இருக்கிறாருங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டார். அதனால் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது, எங்களுக்கு வந்து உங்கள் கொள்கை தான் எங்கள் கொள்கையும், ஆனால் நான் வந்து 2 பேரை அனுப்புகிறேன் எங்கள் கட்சியிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பாலிஷ் பண்ணிட்டார். இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, அடுத்த தேர்தலில் திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்காதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கான ஒரு தூண்டுதல் வேலை தான் இந்த வேலை. மதுவிலக்கு மாநாடுங்கிற ஒரு போர்வைக்குள்ளே உங்களை விட்டு வெளியேறுறேன் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்குது. அதை நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.